ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ராஜேஸ்வரன் காளிசுவாமி அவங்களுடைய டைரக்ஷனில், சினிமாக்காரனுடைய ப்ரொடக்ஷனில், மணிகண்டன் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய பெயர் தான் குடும்பஸ்தன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இப்போ சமீபத்தில் படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு வைசாக் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. புவன் பாம் இப்போ அவருடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது பக்கா ப்ரொஃபஷ்னலாக வந்திருந்தார் கிரே சூட்டில். அண்ட் அதில் அவர் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அருண் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் ஆரகன். அண்ட் இந்த படத்துக்கு விவேக் மற்றும் ஜஸ்வந்த் அவங்க இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் மோஷன் போஸ்டர் அதோடு சேர்ந்து மைச்சிறை அப்படின்ற பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா கோமல் சர்மா அவர்கள் அவங்க ரிவீல் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதுக்கு நன்றி தெரிவித்தும் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க படக்குழுவினர். சானியா ஐயப்பன் ரொம்பவே ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த பாட்டில் கவுனில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சிடி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் சிம்புதேவன் அவங்களுடைய டைரக்ஷனில் யோகி பாபு அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் போட். அண்ட் இந்த திரைப்படம் இப்போ OTTயில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அக்டோபர் 1 அன்னைக்கு. அதை வந்து படக்குழுவினர் சார்பில் ஒரு போஸ்டரோடு தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் தியேட்டர்லேயே நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருந்த இந்த நேரத்தில் இப்போ OTTயில் வர்றதுனால படத்தை பார்க்காதவங்களாம் OTTயில் பார்க்குறதுக்கும் பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்ருக்குறாங்க. ஷீலா பில்கோஹர் இப்போ அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க அப்போ வேர் பண்ணியிருந்த ப்ரிட்டி செமையான ஒரு ட்ரெஸ்ஸில் செம கிளாமப்பாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். மில்லியன் டாலர் மற்றும் MRP entertainment தயாரிக்கக்கூடிய படத்துக்கு இப்போ டெம்பரவரியாக ப்ரொடக்ஷன் நம்பர் 5ன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் சசிகுமார் அவர்களும் சிம்ரன் அவர்களும் இணைந்து நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்களாம். அண்ட் இந்த படம் வந்து 2025 ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆம்ரா டஸ்டர் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேஷன் ஷோவில் ஷோ ஸ்டாப்பராக போயிருந்தாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த இப்படி பியூட்டிஃபுல்லான கட் அவுட் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அவங்களுடைய தயாரிப்பில் சங்கர் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் gamechanger. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ராம்சரண் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு தமன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ படத்தினுடைய செகண்ட் சிங்கிளும் ப்ரொமோ சாங்காக இருக்கக்கூடியது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ராம்சரனுடைய ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நேஹா ஷெட்டி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வேர் பண்ணியிருந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பேட்டர்னில் பீட் ஒர்க் வந்து பண்ணியிருந்த பாடிகான் ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ட்ரெஸ் இதோ உங்களுக்காக. ஃபர்ஸ்ட் காப்பி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ஃபர்ஸ்ட் டைம் திருநங்கை சம்யுக்தா விஜயன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Neela Nira Sooriyan. அண்ட் இந்த படத்துக்கு ஸ்டீவ் பெஞ்சமின் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து அக்டோபர் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ரவீனா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஷிம்மரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய டாப் அண்ட் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க மெட்டாலிக் சில்வரில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.